அவனுக்கே கிடைக்காது. ரம்மு, ஓல்டு மங்கு ரம் இது.
இதுவா? ஃபாரின் வெள்ளைக்கார மூஞ்சி இருக்குது அதில். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா கார குழம்பு.
கார குழம்பாகி போடும்.
என்ன ஒன்றா பண்ணலாம்? மீன் குழம்பும் பண்ணலாம், தக்காளி தொக்கும் பண்ணலாம், கார குழம்பும் பண்ணலாமா?
சொந்தக்கார பந்தக்கார இருந்தால் பணம் வச்சுக்கிறியா வர அப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன தொழில் பண்ணுறேன், நான் பணத்துக்கு போவேன் நான்.
ம். ஏய், இரு இரு இரு, வாய வைக்காத.
வாங்க எல்லா பேரும் சாப்பிடுங்க, எனக்கு லைக் பண்ணுங்க.
ம் ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ okay okay.
நம்மளே உட்காந்துருக்கோம். சரி, பூண்டு பையன் போட்டல பாரு.
என்ன ரேக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆகுது?
ஊருக்கு போயிருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ. ஊருக்கு போயெல்லாம் சுற்றி வந்துட்டீங்களா?
வந்துட்டோம் சுற்றிட்டு.
Okay okay. என்ன என்ன இன்னைக்கு விசேஷம்? என்ன குழம்பு?
மீன் குழம்பு, கார கவலை குழம்பு.
கவலை குழம்பா? கவலை மீன் குழம்பா?
சின்ன கவலை. பார்.
இதோ இருக்கு, காமிச்சு. ஓகே ஓகே. எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி பண்ணிட்டோம். தக்காளி, பூண்டு, மாங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இடிச்ச பூண்டு, அவ்வளோ ஐட்டம் போடணும்.
ஆ ம் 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 அவ்வளோ ஐட்டம் போடணுமா மீன் குழம்புக்கு? கடைசியாக என்ன சமைச்சிங்க நமக்கு?
கடைசியாக வந்து செஞ்சுட்டு பண்ணிக்கிறது தான்.
பன்னிக்கறி செஞ்சீங்களா? ஆமாம் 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 ஆமாம்.
நான்
இன்னைக்கு வந்து மீன் கவலை மீன் குழம்பு.
கவலை மீன் செய்கிறேன்.
ஓகே, பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சிட்டு இருக்குது. அடுப்புலாம் சூப்பராக இருக்குது.
என்ன பண்ணுறது, இது எங்கே வச்சு எங்கே போனால் ஆக்கி சாப்பிட வேண்டியதை உட்காந்துக்கணும்.
ம் ம் ம். இதான் உன் கொட்டாவா?
என் கொட்டை இதுதான்.
எல்லாம் போயிட்டு இருக்குது.
மழை வந்து அப்படியே பொல பொல ஊற்றுது.
ஆ ஆ ஆ.
எங்களை வெளியே கடை மழை வந்தால் கடைக்கு ஓடி போடுறது.
ம் ம். கொட்டா அதெல்லாம் பிஞ்சு வந்துச்சா?
எல்லாம் மொத்தமாக யாராச்சும் உதவி பண்ண வட்டி யாராச்சும் வாங்கி வந்து கொடுத்தா இங்கே ஒரு கொட்டை நல்லா அவிச்சிட்டு நல்லா கட்டிக்குவோம்.
ம் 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 ம். இந்த அவுத்து கும்பலாக இருக்குது, அவுத்து கட்டு திருப்பி கட்டணும் போல இருக்குதே.
ஆமாம்,
ஆ ம்
குட்டில பூண்டு இந்த புயல் காற்றுல இதே எடுத்துட்டோம்.
ம் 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 ம்.
இந்த புயல் காற்று
ஆனால் இந்த புயல் காற்று அடிக்கல, காற்று அடிச்சிருந்தா இதுவும் காணாமல் போயிட்டு இருக்கோம்.
காணாம பேர். ஆனால் மழை செம்மையா அல்ல மொத்த பேர் உள்ள நெஞ்சு போட்டோம்.
ம் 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 ம்.
காற்று அடிஞ்சது அந்த பக்கம் மேல் காற்று, மேல் காற்று அடிச்சது.
மேல் காற்று. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கீழ் காற்று அடிச்சு கம்ந்திருக்கும், நாங்கள் உள்ள மாட்டிருப்போம்.
கவுந்துருக்கும் கவுந்துருக்கும். கரெக்ட் Correct correct correct. உள்ள கொஞ்சோண்டு அப்படியே ஓரமாக படுத்துவீங்களா?
ஓரமாக அதில் கூட மொத்தம் நெஞ்சு போச்சு. துணிங்க மீனுங்க மொத்தம் அப்படியே ஏந்திரிச்சு உட்காந்துருந்தோம்.
நனைஞ்சு போச்சு. ஆ ஆ.
ராத்திரி 2 மணி வரைக்கும் உட்காந்துருந்தோம்.
ம் ம் ம்.
இன்னைக்கு இல்லை, போன வாரம்
போன வாரம் பெஞ்ச மழை சொல்கிறேன். கடுகு போட்டீங்களா?
தொடு போட்டேன்.
ஆஹா.
எண்ணெய் அதிகமா தெரியுது, அதே கம்மியா?
என்ன இதே கம்மி போகணும் இன்னொரு பத்து என்ன பண்ண சேர்த்த கரெக்டாக இருக்கும்.
அப்படியா? ஐயோ ஆ பா.
அப்போ தான் கோயம்பு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் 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 ம். நீங்க ஆனால் எண்ணெய் அதிகமாக சேர்க்குறீங்க நீங்கள். ஆ.
வேற பொருள் இருந்தால் கம்மியாக செஞ்சு சாப்பிடலாம்.
உடம்புக்கு கெடுதல் இல்லையா? எண்ணெய் சேர்த்தா கெடுதல் கிடையாதா?
இதெல்லாம் கெடுதல் இல்லை.
ஆ ஆ.
நம்ம நடுக்கிறோம் இல்லை, உக்காந்து சாப்பிட்றவங்க இருந்தா அது தின்னா கொழுப்பு ஏறி போடும்.
ம் ம் ம். ம். ம் ம் ம்.
சில பேர் சதை போட்டுடுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
நம்ம சோறுத்துக்கு ஒரு வேளை சோறுத்துக்குன்னா ஊரெல்லாம் நம்ம போகிறோம், பேப்பர் போடுறதுக்கு, பிளாஸ்டிக் வாட்டர் அது குனிஞ்சு போடுறது, அதே எக்ஸசைஸ் போல தானே ஆகுது
ம். ம் ம். ம். எக்ஸசைஸ் போல தான் ஆகுதுல்ல, அதனால கொழுப்புலாம் வராது நமக்கு.
நம்மளுக்கு. ஒரு நம்ம கோணி போய் மாட்டுறது, ஒன்று ஒன்று குனிஞ்சு பொறுக்கிற இருந்த பேப்பர் வாட்டர் அப்படி பொறுக்கி பொறுக்கி போட நடக்கிறதுக்குள்ள அதெல்லாம் அதே எக்ஸசைஸ் போல வந்துடுது.
ஆனால் தைரியமாக சாப்பிட்றீங்க. ஆ ஆ. எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ம் ம். நீங்கள் தனியாக எதுவும் அதுக்கு எதுவும் பண்ண தேவையில்ல, அதுவே எக்ஸசைஸ் தான்.
அத்தனை வரைக்கும் நம்ம பண்ணணும்.
ம்.
அதே ஒரு எக்ஸசைஸ் தான். இப்போ வாக்கிங் போடுறது ஒன்று தான், நம்ம நடந்து சாப்பிட்றது ஒன்று தான்.
ம் ம் ம். ஒன்று தான். ம்
சில பேர் சொல்கிறாங்க ஜூஸ் கொடுங்க, தொப்பை கொரியும் அது கொரியும்.
ம்.
நம்மளுக்கெல்லாம் அது பிரச்சனை. வெங்காயம் போடுறேன், நம்மளுக்கெல்லாம் அது மாதிரி கணக்கில்லை.
ம் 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 ம். ம் ம் ம்.
நம்ம ஒரு நாள் கோணி போய் தூக்கினா 10 கிலோ 20 கிலோமீட்டர் நடக்கிறோம்.
அப்படியா? ஒரு கோணிக்கா?
ஆமாம். ஆ, அதை பொறுக்கிட்டு அது வேற சுமுத்தி வேற வரணும்.
அப்பா. ஆ. ம். போகும்போது எம்டியாக போவீங்க, வரும்போது லோடாக வரணுமா?
லோடு வந்த உடனே அப்படியே கயிற்றுல என்ன வண்டியாரும் தள்ளி அப்படியே கயிற்றுல தோலில் மாட்டுக்கணும்.
ம். ம் ம்.
அப்படியே பொறுக்கு நடந்துக்கணும். கையிலங்கட 1 கிலோ 2 கிலோமீட்டர் இருக்கும்.
ஏன் உங்ககிட்ட வண்டி இல்லையா?
வண்டி இல்லை.
ஆ. எவ்வளோ கிடைச்சாலும் கையில் இருந்து வரணுமா?
என்ன மாதிரி பொருள் இருந்தால் கூட கையில் தூக்கிட்டு வந்து கையிலங்கட 1 கிலோ 2 கிலோ வரணும்.
ஆ ஆ ஆ.
அப்படி எடுத்துக்கிட்டு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வந்துக்கின்னு இருப்போம் நாங்கள்.
ம் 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 ம்.
வந்த உடனே தான் அந்த அங்கே போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து அது கூட அப்படியே போட மாட்டாங்க.
ம் ம்.
அதை தனித்தனியாக பிரித்து அதை தனியாக தனியாக செஞ்சு அதெல்லாம் பொடி செய்யணும்.
ம். போட்டு
போட்டது அப்போ தான் ஒரு 200 300 ரூபாய் வரும் நம்மளுக்கு.
வரும். ம் ம் ம்.
ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது.
கிடைக்காது. ஆ.
சரி சரி. தோயப்பல தோயப்பல கரண்டி எடுத்துக்கோ.
ரேட் அதிகம், 40 ரூபா அந்த மாங்காய்.
நாங்கள் மரத்தாண்டை நாங்கள் மொதல் இருக்கும்போது பிடிங்கன்னு இருப்போம் மரத்தாண்டை நம்ம சர்ச்சு கோயிலாண்ட.
ம் ம் ம்.
இப்போல்லாம் சௌரம் அதுக்கு மேலே எடுத்து கட்டாங்க. இப்போ ஒரு மாங்காய் கூட பிடிக்க முடியாது.
காம்பவுண்ட் போட்டாங்களா?
ஆ, போட்டாங்க பெரிய காப்பாடு.
ஆ.
நாங்கள் போனோம், அங்கே போனால் வச்சுட்டு போய் கிளம்பாக்கத்துல இப்போ 3 4 மாங்காய் 50 ரூபா சொல்லி இப்போ இல்லை 30 ரூபா அப்படின்னு அதை வாங்க மாட்டாங்க.
ம் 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 ம்.
கடையில் இருக்கிற மாங்காய் ஒரு மாங்காய் 50 ரூபா சொன்னாங்க, மாங்காய் 100 ரூபா சொன்னாங்க கூட வாங்குறோங்க.
ம் ம் ம். வாங்குறாங்க. நீங்க கொடுத்து வாங்க மாட்றாங்களா?
நாங்கள் கொடுத்தா 4 மாங்காய் சேர்த்து கட்டி கூட வாங்க மாட்டேறாங்க.
வாங்க மாட்றாங்க.
50 ரூபா கொடுத்தேன்
ஆ ஆ. ஏன் அப்படி வாங்க மாட்றாங்க?
கம்மி ரேட்டு கேட்குறாங்க நம்மளாண்ட.
கம்மி ரேட்டுக்கு கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு கொடு, 20 ரூபாய்க்கு கொடு,
ஆ ஆ. ம்.
அந்த மாரி.
ம்.
அது முதல் இருந்தது போன வருஷத்தெல்லாம் பிச்சுக்கணும் இருந்தோம். இந்த வருஷம் இல்லை.
இல்லை.
காம்பவுண்டு பேர் காம்பவுண்ட் கட்டாங்க.
ம்.
இடிச்ச பூண்டு,
இடிச்ச பூண்டு. பரவாயில்ல, நீங்கள் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் அதிகம் போடுறீங்க. ம்.
கருப்பிலிய
கடுகு பொரிஞ்சிச்சா? கருப்பு பருப்பு அப்படியே இருக்குது.
கடு பொரிஞ்சிருச்சு. அது
பொரிஞ்சிச்சா?
Okay okay. எல்லாம் ஒன்றா போடுறீங்களா?
ஒன்றா போட்டு அப்புறம் வதக்கி போடு தனியாக.
ம்.
உப்பு.
ம்.
கரண்டியால் கணக்கு வருது, நம்ம கையால் போடுறத கரெக்டான கணக்கு.
கரெக்டாக கணக்கு வருங்களா? எப்படி ரேக்கா, டெய்லி சமைப்பீங்களா எப்படி?
கையில் காசு இருந்தால் டெய்லி சமைப்போம்.
ம் ம் ம்.
இல்லை நாங்கள் தெரிஞ்சவங்க ஆக்கினா சோறு ஒரு தட்டில் போட்டு கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா ஹோட்டலுக்கு பொண்ணு போய் வாங்கி, திவ்யா பொண்ணு போய் வாங்கி வந்தாங்கண்ணே, அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம் ம் ம். கொடுப்பாங்க. ஆ ஆ.
நம்ம எங்கள் வேலைக்கு எங்கே என்ன தொழில் இருக்குது போகிறதுக்கு?
ம் ம் ம்.
என்ன நம்ம கஷ்டத்தை பார்த்தா அந்த பேப்பர் போக போனது ஒன்று ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்கும். இல்லை தெருவுக்கு போய் சாப்பாடு கேட்டு சாப்பிட்றது.
ம் ம் ம்.
வேறு வேலை எது நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது?
இப்போ இந்த வேலை நிறைய பேர் சுற்றுறாங்கல்ல, அந்த இந்திக்காரன் கூட இல்லை போல, பெருசாக ஒரு வண்டி சைக்கிளில் பெரிய கூட வச்சு இந்திக்காரன் அவங்க.
நிறைய பேர் இந்திக்காரங்க நிறைய இருக்கிறாங்க. அதான் அவங்க தான் இந்திக்காரங்க.
ஆ ஆ.
அவங்க தான் இந்திக்காரங்க. முதல்ல எங்கள் பொறிக்காரங்க தான் பொறுக்கி சாப்பிடுவாங்க, நரிக்கிறவங்களாம் பொறுக்கி சாப்பிடுவாங்க.
ம் ம்.
எந்த தெருவுக்கு போனாலும் 400-300 பொறுப்பாங்க.
ம்.
இப்போ வந்து வெடிக்காத்துல 3 மணிக்கு 4 மணிக்கு 5 மணிக்கு தூங்குறாங்க இல்லையோ கிளம்பி போயிடுறாங்க.
ம் ம்.
நம்ம தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்சம் சாப்பிட வச்சுட்டு மூஞ்சி கவிட்டு போகிறதுக்குள்ளே 12-10 மணி ஆகி போகுது.
ம் ம். எல்லாம் சுத்தம் பண்ணிடுறாங்க.
அவங்க சுத்தம் பண்ண நம்ம கொட்டஞ்சி விட மாட்டேன்றாங்க, செருப்பு கூட விட மாட்டேன்றாங்க.
பிஞ்சு செருப்பியா? என்ன பண்ணுறாங்க எடுத்து போய் அதை?
அதுவும் இடம் தானே, அதுவும் காசு தானே.
எடை தானா? அடப்பாங்களா? ஆ ஆ ஆ.
கொடஞ்சி காசு.
ம் ம் ம்.
அப்புறம் வந்து பெட்டுங்க, பெட்டு போன பெட்டுங்க
ம் ம் ம்.
மாறி குத்துறாங்க.
ம். எல்லாமே காசு தான்.
எல்லாமும் காசு தான்.
ம் ம்.
இப்போ போகிறது நம்ம பிளாஸ்டிக் கவர் மட்டும்தான், அது மட்டும்தான் காசு இல்லை.
ம் ம். பிளாஸ்டிக் கவர் வாங்க மாட்டாங்களா?
பிளாஸ்டிக் கவர் வாங்க மாட்டாங்க.
இது வாட்டர் can வாங்குவாங்க.
வாட்டர் கேன பிளாஸ்டிக் நம்ம பொருள் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எத்தனையோ எத்தனையோ போகுது.
போகுது. ஆ ஆ ஆ.
அவங்க வந்து ஹோல்சேலாக அனுப்புகிறாங்க.
ம் ம் ம்.
நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய் பொறுக்கிறோம்.
ம் ம்.
அவங்களும் சரி ஒரு டென்ட்டு போட்டு வண்டி கொடுத்து அதான் மாற குத்துறேனே, அவங்களே ஒரு டென்ட்டு போட்டு எல்லாம் பண்ணி இந்த மாதிரி செய்கிறாங்க.
ம் ம் ம். ம்.
அவங்களோட சரி ஒரு ஓனர் இருப்பார்.
ஓஹோ.
இந்த ஓனர்.
எல்லாருக்கும் பொதுவாக ஒரு ஓனர் இருப்பாரா? இவங்க எல்லாம் பொறிக்கு வாங்க கொடுக்கணும்.
அவங்க சேர்த்து வச்சு மாதத்துக்கு ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு நாள் அந்த அதை பிரித்து அதெல்லாம் கட்டிட்டு அப்புறம் அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஆ. ம் ம் ம். ம். ஓஹோ
அப்புறம் அந்த காசு வந்து அவங்க அங்கே அங்கே வச்சுருவாங்க, அவங்க வீட்டில் அக்கௌண்ட்டில்.
ஓஹோ.
அரிசிலேருந்து இடம் இருந்து அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க, கரண்ட் பில்லேருந்து எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.
ம். அவங்க பார்த்துக்குவாங்க. ஆ ஆ.
ஆ
எல்லாம் காற்று அடிச்சாலும் காற்று உள்ளே வராத மாதிரி பந்தோபஸ்து பண்ணிக்கிறீங்க. அந்த பக்கம் ஒரு கல், இந்த பக்கம் கல்.
காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ, காத்தால சாப்பிட்டோம். ராத்திரி நேற்று செஞ்ச சாம்பாரும் அந்த
சாம்பார் செய்வீங்களா?
ஆ, செஞ்சோம்.
ஆ, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்விப்படுறேன் சாம்பார் செஞ்சேன். கறி குழம்பு தான் வைப்பீங்க. கறி குழம்பு, மீன் குழம்பு.
கறி என்ன, கறி அன்னைக்கே தினமா கறி கிடைக்குமா?
ஆ, கறி கிடைக்காத அன்னைக்கு சாம்பார் ரசம் வைப்பீங்களா?
நான் வைப்போம்.
ஆ. எப்படி நீங்க சாம்பார் எப்படி வைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு பார்க்கலாமா?
ஆ, சரி, வாங்க.
இது வரைக்கும் நீங்க சாம்பார் அந்த மாதிரி கார குழம்பு வச்சு நான் பார்த்தது கிடையாது.
சாம்பார் மிச்சம் இருக்குது, அது செஞ்சது.
அப்படியா?
காமிக்கிட்டா?
ஆ, காமிங்க பார்க்கலாம்.
கத்திரிக்காய் முள்ளங்கி பொடி செஞ்ச சாம்பார் காலியாகி போச்சு.
சாம்பார் அது?
ம்.
ஆ, நல்லா மிளகா, காஞ்ச மிளகா நிறைய நிறைய இருக்கா? முள்ளங்கெல்லாம் போட்டுருக்கீங்க.
முள்ளங்கி, கத்திரிக்காய் ரொம்ப இருந்ததை காத்துல அதை வச்சு சாப்பிட்டுக்கணும்.
ஓ, சரி சரி சரி. ஒரு நாளைக்கு செய்யலாம் சாம்பார்.
ஆ, சரி.
மிளகாத்தூள்.
போதும், இது காரம்.
ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கீங்களா?
ம், பச்சை மிளகா போட்டிருக்கல, இது காரமாகி போடும்.
காரமாகி போடும்.
இப்படியே இது வந்து தக்காளி தொக்கு போல சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? மீன் போடாம அப்படியே தக்காளி தொக்கு மாதிரியா?
தண்ணி ஊத்தாம, ஒன்றும் செய்யாம.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா கார குழம்பு.
கார குழம்பாகி போடும்.
என்ன ஒன்றா பண்ணலாம்? மீன் குழம்பும் பண்ணலாம், இப்ப தக்காளி தொக்கும் பண்ணலாம், கார குழம்பும் பண்ணலாமா? அந்த ஸ்டேஜில் இருக்குது இப்போ.
இப்போ புளி தண்ணி ஊத்துறேன்.
ம். அவ்வளோதான், நல்லா கொதிக்கணுமா?
கொதிக்க வைக்கணும். இந்த வெட்டுறா பானி பாரு.
ம். யா, என்ன சரக்கு? என்ன என்ன? ஆ.
சரக்கு பாட்டில் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிக்கினேன்.
ஏதோ முகம் தெரியுது அதில்.
ஆமா.
ஃபாரின் சரக்கா?
ஆமா.
ஆ, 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 ஆ.
யாருக்கு தெரியும்? அவன் குடிச்சு எந்த புண்ணியம் அவன் குடிச்சு போயிருப்பானோ?
குடிச்சிட்டு போயிருப்பானோ? ஆ?
உனக்கு தெரியும். பாட்டில் கடிச்சு எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்.
அதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இருக்குமா அதில்?
ஏன் ஒன்றும் இருக்காது, அவனுக்கே கிடைக்காது. ரம்மு, ஓல்டு மங்கு ரம் இது.
இதுவா?
ஆ.
ஃபாரின் வெள்ளைக்கார மூஞ்சி இருக்குது அதில்.
ஆ.
ஆ, ஆ. நீங்க எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறீங்க.
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி.
எங்க வைப்பீங்க அந்த பொருள்லாம்? மாடு உள்ள போயிடும் பொழுது.
என்ன பண்ண போகுது, என்ன பண்றது, எல்லாம் ஓட்டையாகி போச்சு.
எல்லாம் கட்டி கிட்டி மேல வைப்பீங்களா?
அதான் இது மேலே வச்சிரும்.
ஆ, ஆ, ஆ. வீட்டை சுத்தி பார்க்கலாமா?
ஆ, வாங்க.
யாரோ உள்ள ஒரு ஆள் உட்காந்துறாரு. யார் அது?
என் வீட்டுக்காரர் தான்.
வீட்டுக்காரா?
மேலே பாரு, இந்த மாதிரி வசந்த மாளிகை நாங்கள் அவங்க தூங்க மாட்டாங்க, நாங்கள் தூங்குறோம் இந்த வசந்த மாளிகை.
ஆ, ஆ, பா. ஆ, ஆ.
ம் ம். அப்பா, ஓட்டை இல்லாத இடமே இல்லை போல இருக்குது. ம்.
அப்படியே மொத்தமாக நனையுது, பொல பொல பொலன்னு ஊற்றுது.
ம் ம் ம். என்னடா ஏண்டா?
இதுக்கு பால் ஊற்று எல்லாம் செஞ்சு கண்ணு திறக்காத குட்டி எடுத்து வந்தேன்.
ம் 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 ம். ஆ ஆ.
இல்லை நான் கேளம்பாத்தில் அந்த டிஃபின் பாக்ஸ் எடுத்து வச்சிருந்தேன், அந்த கொசுவெல்லாம் வந்து மாட்டிக்கிச்சு.
ம்
மாட்டி இங்கே வந்து பார்த்தா இதுவும் இருக்குது கண்ணு திறக்காம.
ம். இப்போ என்ன பண்ணுவீங்க? இது சாப்பாடு என்ன தரீங்க?
பால் தான்.
மாட்டுப்பாலா?
ஆ, கடை பால் வாங்கி ஊற்றுறது.
ஆ ஆ ஆ. பரவாயில்ல. எத்தனை இருக்குது அதில்?
7 குட்டி இருக்குது. இல்லை ஒரு மனுஷன் வரலையா, கீழே போய் விட்டு விட்டு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
இப்போ விட்டால் கூட காக்கா மேக்கா இதனை பிடிச்சி தின்னுடுமேன்னு சொல்லிட்டு தான்.
குட்டி அழகாக இருக்கு. ஆ. எத்தனை? 7 இருக்கா?
7 கடை தான்.
7 கடா. பத்திரமா வைங்க. இது பெருசாக என்ன பண்ணுறது?
அதுக்குன்னு சொல்லுவார், விட்டுட வேண்டியதான்.
பெருசானா வெட்ட வேண்டியதானா?
இருந்தா இருக்கட்டும், ஒன்னா ஓடட்டும்.
ஆ ஆ. ஒன்றா ஓட்டு.
இதை நானிலா கூட கூட வச்சுக்கணும் சுற்றுக்கிறதுக்கு.
ம் ம். எலி. ஆ.
வெள்ளை மரத்தி எலி.
மரத்தெலி. பார்த்து கடிச்சிரு கிச்சிட போகுது.
ஆ, கடிக்காது.
ம் ம்.
கண்ணு திறக்கும்போது நம்ம முகம் பார்த்துடுச்சுல்ல.
அப்படியா?
கண்ணு தெரியாத குட்டி எடுத்து வந்தேன்.
ஓ, கண்ணு தரவே இல்லை தரும்போது.
ஆ, டிஃபின் பாக்ஸில் வந்து நான் அங்கே பறந்து அங்கே விட்டுருப்பேன்.
ஆ ஆ.
நான் பார்க்கல, கவனிக்கல.
ம் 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 ம். சரி சரி, பார்த்து பத்திரமா வைங்க. ம். என்ன கேட்குறாங்க?
நிறைய பேர் என்ன கேட்பாங்க, நீ சமையல சாமியை சமைக்கிறீங்களா, என்னென்ன போட்டு செய்கிறீங்க என்னென்ன கேட்பாங்க.
ம் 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 ம்.
எங்களால் முடிஞ்ச தகுந்த பொருள் வச்சு தான் செய்கிறோமா அப்படின்னு.
எல்லாம் நீங்கள் போடுற பொருள் தான். ஆனால் நாங்கள் போடுற பொருள் போட்டாலும் உங்களுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்க்குறது இந்த கலரு. ஆனால் என்ன எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்றீங்க. நிறைய வேலை செய்கிறதால இல்லை.
ஆ, நிறைய வேலை செய்கிறல்ல, பேப்பர் நடக்கிறது. இப்போ வந்து இங்கே இந்த கேளம்பாங்க நடந்து போகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பேப்பர் போக்குறது நடந்தே போயிடுவான்.
அப்படியே 7 கிலோமீட்டர் நடந்தே போயிடுங்களா? ஆ ஆ ஆ ஆ.
இந்த கேளம்பாக்கில் இங்கே திருப்பூர்ந்து நம்ம பஸ் ஸ்டாண்டாண்ட போகிறதுக்கு அந்த மாதிரி நடந்து போகிறல, லாங் லாங்கா
ம் ம் ம். டெய்லி நல்லா வாக்கிங் போகிறீங்க.
வாக்கிங் போகிறது. அதுலேயும் எக்ஸசைஸ் வருது இல்லை, குனிகிறது நிம்மறது, அதெல்லாம் உடம்பு வலி வந்து அப்படியே தூங்கிறது.
ம் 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 ம்.
ரொம்ப நாள் இருந்து இந்த இடத்துல வந்து நான் 3 குழந்தை பெக்கிற வரைக்கும் இதே ஊரில் தான் இருந்தேன்.
இங்கே தான் இருந்தீங்களா? ஆ ஆ ஆ ஆ.
அம்மா அப்பா துணை இல்லை, அண்ணா தம்பி துணை இல்லை, மாமியார் மாமனார் துணை இல்லை, யாரும் இல்லை.
ம் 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 ம்
இன்னும் இப்போ நான் நொந்துறது அம்மா அப்பா துணை இல்லாம தான். எனக்கு யாரும், நான் ஒரு அனாதை கூட்டத்தில் வந்து மாட்டிக்கினேன்.
ம் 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 ம்
அனாதை கூட மாட்டி எங்கள் அல்ல பேர் எங்களை மிரட்டி பார்க்குறவங்க.
ம் ம் ம்.
நாயோட ரொம்ப மோசமாக மிரட்டுறாங்க எங்களை.
ம், ம்.
சொந்தக்கார பந்தக்கார இருந்தால் பணம் வச்சுக்கிறியா வர அப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன தொழில் பண்ணுறேன், நாங்கள் பணத்துக்கு போவேன் நான்.
ம், ம். பணம் இருந்தா வான்றாங்களா சொந்தக்காரு?
பணம் இருந்தால் சாப்பாடு தண்ணி கொடு, சரக்கு வாங்கி கொடு, அது வாங்கி கொடுன்னு சொல்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த பணம் இருந்தால் ஏன் இந்த மாதிரி நிலைமை, இந்த ஓலை வீட்டில் நான் தங்கிறேன், இந்த மாதிரி குடிசையில் உட்கார் தங்கணும்? ஏன் 4 பேர் போல் நகை நட்டுவோட சந்தோஷோட 4 பேர் போல் வீடு கட்டுக்கணும், அதை கட்டிக்கணும், நான் நிம்மதியாக எதிர்ப்பேன்ல.
ம், ம். ம்.
ஏன் என் 2 பொண்ணுங்க இந்த அனாதை போய் நின்று போய் நானே அதை நின்று புலம்புறது எதுக்கு? என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறிவாகி போச்சு.
அப்படியா? ஆ, ஆ.
நான் பெத்தது தப்பா இல்லை நான் வளர்த்த விதம் தப்பா ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு.
சரி விடுங்க, எல்லாம் ஒரு நாள் நல்லா நடக்கும், கவலைப்படாதீங்க.
நல்லது நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
நாலு பேர் வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்கல்ல.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம நீங்கள் சொல்லிட்டீங்க, நம்ம ஆளுங்க, நம்ம ஊர் ஆளுங்களை வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம், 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 ம்.
எங்களுக்கு நரிக்கிறவங்களாம் இந்த மாரி அந்த மாரி ஏட கூடமாக பேசுவாங்க.
பேசுவாங்க பேசுவாங்க, கரெக்ட்.
அப்படி பேசிட்டேன்னா இப்போ இந்த பொண்ணு தலை எங்களை தலை நிமிந்து நடக்க முடியாது 4 பேர் எதிர்க்க.
ம், ம். ம், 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 ம்.
அதுதான் இப்போ எனக்கு.
ம், ம், ம். சரி சரி.
இப்போ மீன் போடலாம்.
ம். ஆ, கொதிச்சா?
ஆ
நல்லா கொதிக்கணுமா?
கொதிக்கணும். அப்போ நல்லா நல்லா பச்சை வாசனை வந்துடும். பாதியில் நம்ம வந்து 2 3 செஞ்சு சொல்கிறாங்கல்ல, அப்படியே எடுத்தால் பச்சை வாசனை போல வருது.
ம், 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 ம். பச்சை வாசனை வரும்.
ஆ அது கொஞ்சம் ஒரு அவரு விட்டா அப்போ புட்டுன்னு கூட பரவாயில்ல, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும்.
ம், ம். ம். நல்லா இருக்கும். ஆ, ஆ, ஆ.
அப்போ தான் நீச்சு நாத்தம் வராமல் இருக்கும்.
வராமல் இருக்கும்.
இது வறுத்திடலாம்.
ஓ, அது வரகிறதுக்கா? என்ன தனியா?
மீன் வறுத்துறதுக்கு
மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சமா?
மிளகாத்தூள், பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் வதக்கிறதுக்கு.
ம். ஓ, வறுக்கிறதுக்கு தனியா. ம், ம். Okay okay okay. மீன் குழம்பு, மீன் வறுவலா?
ஆ
சூப்பர்,
ரசம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் வறுத்துட்டு.
நல்லா இருந்திருக்கும்.
ம்
ஆ. படமா காமெடியா?
படம்
படமா? குழம்பு கலர் மாறிச்சு. ஆ?
ஒரு கரண்டி எடுத்து மீன் எடுத்துக்காம கரண்டி இல்லை வந்துட்டு இருக்குமா மீன்லாம்? நல்லா வந்துட்டு இருக்குங்க. மாங்காய் பச்சை மிளகாலாம்
இது இருக்குல்ல
அண்ணா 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 பாருங்க
சேர்ந்து ஒரு லெவலில் இருறா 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 ரொக்காயிடுச்சு.
தொக்காயிடுச்சு கோயம்பு.
அண்ணா பாருங்க.
என்ன இவரு வர உடனே கூட வராரு இவரு.
சாப்பிட்றதுக்கு
ஏய் இரு இரு இரு, வாய வைக்காத. ஒரு ஒயிட் ரைஸ் இருக்குதா?
ஆ ஒயிட் ரைஸ் இருக்குது.
ஓ, டேஸ்ட் பார்த்துருங்க அப்போ.
ஆ
வயிறு சத்தன்ற.
சாப்பிடுங்க. ஆள வேறு வந்து
ம், மீன் குழம்பு இதான் மத்தி மீன்.
மத்தி மீன், மத்தி மீன் கவலை மீன் வந்து சாப்பிடுங்க.
ம் ம் ம்
கோயம்பு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்குமா?
எங்கள் வீடுகள்லாம் வாங்க, நாங்கள் ஆக்கி போகிறோம். நீங்கள் தாராளமாக சாப்பிட்டு போகலாம்.
எங்க வீடே இல்லையே, வெறும் ஓலை.
வீடே என்ன பண்ணுறது? வீடு இல்லைனா அதுவும் பேருக்கு இருக்குது இல்லை வீடுன்னு சொல்லு.
பேருக்கு வீடுன்னு சொல்லிக்கிறது உங்களுக்காக தான் வீடு இல்லை.
எங்களுக்கு அதான் வீடு. என்ன பண்ணுறது?
கஷ்டமா இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த வீட்டை பார்க்கறதுக்கு. என்னைக்கு விடிவு காலம் வரும்னு தெரியல, பார்க்கலாம்.
எந்த காலத்தில் வரதோ வீடியோக்களும் வரட்டும், அது வரைக்கும் அதில் இதுக்கும் சாப்பிட வேண்டியதான்.
ம் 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 சரி சரி சரி.
வாங்க எல்லா பேரும் சாப்பிடுங்க. எனக்கு லைக் பண்ணுங்க.
ம் ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சார் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ okay okay okay.
வாங்க, உங்களுக்கும் வாங்க, நான் சாப்பிட தரேன். மீன் குழம்பு தரேன், கவலை தரேன், எல்லாம் தரேன்.
ம் ம்
வாங்க.
சரி சரி. கவலை என்ன என்ன கவலை தரீங்க? கவலை மீனா?
மீன் மத்தி கவலை.
நீ மத்தி கவலை. ஆ ஆ ஆ. சரி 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 சரி, ஓகே. சாப்பிட்டு பாருங்க. உப்பு உப்பு கரெக்டாக
என் கை கரெக்டாக இருக்கும், உப்பு
கரெக்டாக இருக்குமா? ஆ கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக இருக்கும்.
ஆ ம் கரெக்டாக இருக்கு.
காரம் புளிப்பு மீன் நல்லா கரெக்டாக இருக்குது.
Okay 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 Rekha, thanks, ரொம்ப thanks.
நீங்க சாப்பிடலையாண்ணா?
ஆ பார்க்கலாம்.
thanks, ரொம்ப நன்றி சார்.
Okay okay okay.